விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை பதினைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஏகாதசி, சித்திரை, சித்தயோகம், அமிர்த யோகம், சர்வ ஏகாதசி, சுபமுகூர்த்த தினம். நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. ராகு காலம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. சந்திரஷ்டா பூரட்டாதி உத்திரட்டாதி சந்திராஷ்டமம். ஏகாதசி திதி, சமநோக்கு நாள்.